வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி பரவலாக ஒரு சில நாட்களாக, ஒரு சில நாட்கள் என்று கூறுவதை விட ஒரு வாரமாக பரவலாக அனைத்து ஊடகங்களிலும் வாழ்த்தியும் தூர்த்தியும் அதிகமாக சர்ச்சையாக தூற்றி பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு யாழ்ப்பாணத்திலிருந்து இயங்குகின்ற உதவி செய்கின்ற வீடியோக்களை யூடியூப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற, வெளிநாடுகளிலே உதவியை பெற்றுக் கொடுக்கின்ற SK கிருஸ்னா அவர்களுடைய சர்ச்சையான ஒரு வீடியோவால் அவர்களுடைய பழைய வீடியோக்கள் அனைத்தும் கிண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல ஊடகங்கள் அவருக்கு ஆதரவானவர்கள் எதிரானவர்கள் என்று பார்க்காமல், ஆதரவானவர்கள் சிலர் அமைதியாக இருக்கிறார்கள், எதிரானவர்கள் பலர் அதிகமாக தூற்றியும் உண்மையான விடயங்களையும் பிரசித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் அந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சரி, இவர் என்னதான் தவறு செய்தார் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்குள் நாங்கள் வருகின்ற பொழுது இவர் செய்த நல்ல விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். வெளிநாட்டிலே இருக்கின்ற மக்களிடமிருந்து, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற கஷ்டப்படுகின்ற பிரச்சனையில் இருக்கின்ற பல குடும்பங்களுக்கு வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களுடைய உதவியை பெற்று தன்னுடைய யூடியூப் சேனலின் ஊடாக அந்த வீடியோவையும் தான் யூடியூப்பில் இணைத்து அது அதன் ஊடாகவும் தான் பணம் சம்பாதித்து கொண்டு, அதே வேளையிலே உதவி நிறுவனம் என்று நடாத்துகின்ற பொழுது அவர்களும் கட்டாயம் ஒரு வீதத்தை பெற்றுக்கொள்வார்கள். அது கொடுப்பவர்களுக்கும் தெரியும். கட்டாயம் அவர்களுக்கும் அந்த தொகை தேவை. காரணம், ஒரு வாகனத்தில் செல்கிறார், விதம் விதமான உடுப்பு உடைகளை போடுகிறார், மற்றும் பல கேமராக்கள், நல்ல தரமான கைத்தொலைபேசிகள் தேவை. காரணம், தூர நின்று ஒளித்து நின்று எடுக்கின்ற வீடியோக்களும் இருக்கின்றன. அவர் பேசுகின்ற பொழுது அவரை சுற்றி ஒன்று இரண்டு மூன்று வீடியோ கேமராமேன்கள், அதாவது வீடியோ எடுக்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து எடுக்கிறார்கள். கட்டாயம் அதற்கும் பணம் தேவை, அவர்களுக்கும் பணம் தேவை. இவருடைய உடை மற்றும் வாகனம் மற்றும் போய் வருகின்ற செலவு, அதை விட இவர் ஒரு தொழிலாக நடத்துகின்ற காரணத்தினால் இவர் தன்னுடைய வருமானத்திற்கும் அதை பிரயோகிக்கின்றார். பிரயோகிக்கின்ற பொழுது கட்டாயம் அவருக்கும் அந்த தொகை எடுக்க வேண்டி இருக்கிறது. அதில் எந்தவித தவறும் இல்லை. இருந்தாலும் அதை தெரிந்து கொண்டுதான் மற்றவர்கள் வெளிநாட்டில் இருந்து ஒவ்வொருவரும் பணத்தை கொடுக்கிறார்கள். சரி, எங்கே தவறு இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இவருடைய வீடியோக்கள் இப்பொழுது மூன்று வருடத்துக்கு முன்பாக எடுத்த வீடியோக்களும் இப்பொழுது கிண்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் காரணத்தினால் நாங்கள் பார்த்த வகையிலே அவர் செய்த ஒரே ஒரு தவறு, அதாவது அவர் தன்னுடைய சொந்த பாணியிலோ அதை எப்படி கூறுகிறாரோ தெரியாது, அதிகமாக தட்டி கேட்க முடியாத கஷ்டப்பட்டவர்களிடத்தில் துருவி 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 ஒரு வக்கீலை போல் ஒரு போலீஸ்காரனை போல் அதை தகாத கேள்விகளை, இந்த பிள்ளை எப்படி பிறந்தது, எத்தனையாம் ஆண்டு பிறந்தது, அப்படி இப்படி, ஐஸ்வர்யா அப்படியா இப்படி, அந்த பல தவறான கேள்விகளை அணுகல்களை செய்திருக்கிறார். அந்த அணுகல்கள், அவர் அணுகுமுறைகள், அவருடைய வீடியோ ஓடுவதற்கு, அதாவது யூடியூப் சேனல் ஓடுவதற்காக நிச்சயமாக அவர் எடுத்திருக்கிறார் என்பது தெரிகிறது. ஆனால் அதுவும் கஷ்டப்பட்டு துன்பத்திலே இருக்கின்றவர்களிடம் சென்று துருவி துருவி அப்படி அவர்கள் முகம் சுளிக்கின்ற அளவிற்கு, அமைதியாக பதிலே கூற முடியாமல் இருக்கின்ற அளவிற்கு அவருடைய கேள்விகளும் அவருடைய நக்கல் நளினம். இப்ப அர்ச்சுனா கூட சில நக்கல்கள் நளினத்தோடு பேசுவார். ஆனால் இப்படி அவதூறாக ஒருத்தர் முகஞ்சுளிக்கின்ற அளவுக்கு பேசியது நாங்கள் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட இவர் நேரடியாக ஒரு இளம் பிள்ளை, கணவன் இறந்த வீட்டிலே இருக்கின்ற தாயையும் மகளும் இருக்கின்ற வீட்டிலே போய்த்தான் அந்த வீடியோவில் சர்ச்சையில் மாட்டியிருக்கு. அதற்கு முன்பாக ஒரு அம்மா பிள்ளையை வைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது காருக்கிலிருந்து ஒளித்திருந்து ஒருவர் வீடியோ எடுக்கிறார், இவர் கேள்விகள் கேட்கிறார். அப்படி செய்கின்ற இப்படியான அநாகரிகமான எத்தனையோ வீடியோ வந்ததோ இல்லையோ தெரியவில்லை. இருந்தாலும் கூட இப்படியாக ஏழை மக்களிடத்தில் பணத்திற்காக பிச்சை எடுக்கிறார்கள் என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர் தன்னுடைய கேள்விகளையும் அந்த பதில்களையும் கூறியிருக்கிறார். ஆனால் பலர் அவரை வாழ்த்தியிருக்கிறார்கள், கட்டி அணைத்திருக்கிறார்கள். எத்தனையோ தாய்மார் கட்டி அணைத்து முத்தம் கொடுத்திருக்கிறார்கள். அதை அவர் தன்னுடைய யூடியூப்பின் பேனரிலே போட்டிருக்கிறார். அப்படியும் இருந்திருக்கிறது. இருந்தாலும் கூட இவர் செய்த தவறு, வெளிநாட்டிலிருந்து அனுப்புகின்றவருடைய பணத்தை கொள்ளையடித்தார்கள் என்பதற்கு வெளிநாட்டிலே இருப்பவர்கள் பைத்தியக்காரர்கள், குருவி துருவி கேள்வியை கேட்டு கணக்கு கேட்பார்கள். இருந்தாலும் கூட இவருடைய பிரச்சனையே கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இருக்கின்ற பெண்கள் இருக்கின்ற வீட்டில் பெண்களிடத்தில் கேட்கக்கூடாத முகஞ்சொலிக்கக்கூடிய கேள்விகளை கேட்டதும் மற்றும் நக்கல் நளினமாக அவர்களை அவமான, அதாவது வார்த்தை மூலமாக அவமானப்படுத்தி ஒரு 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 உதவி பெறுகின்றவர்கள் பிச்சை எடுப்பவர்கள் போன்று ஒரு மதித்ததும் தான் இவருடைய தவறு என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அதே வேளையிலே இவரால் எத்தனையோ பேர் நிச்சயமாக பலன் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு உதவியவர்களுக்கும் Lanka4 ஊடகம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. பலர் மறைமுகமாக ஊடகங்களாக இருக்க இருக்கட்டும், சில யூடியூப் நடாத்துகின்ற இளைஞர்களோ யுவதிகளோ வயது வந்தவர்களோ இருக்கட்டும், ஊடகங்களோ இருக்கட்டும், இவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பலர் வீடியோவை போடவில்லை. ஆனால் இவர் இதுவே தொழிலாக இருக்கின்ற காரணத்தினால் இவர் உதவி பெற்றுக் கொடுப்பது மாத்திரமல்ல, தன்னுடைய யூடியூப் சேனல் ஓட வேண்டும் என்பதற்காக அங்கே எழுதப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தலையங்கங்களும் உள் வீடியோக்களையும் நாங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும் அவர் எப்படி யாரோடு எப்படி பேசியிருக்கிறார் என்று. ஆனால் இவருடைய குறி ஏழைகள் தட்டி கேட்க முடியாதவர்களிடத்தில் சென்று சில தகாத வார்த்தைகளை பேசியிருப்பதால் நிச்சயமாக இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. இனி அது சட்டம்தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நிச்சயமாக கிருஷ்ணா அவர்களூடாக உதவி பலருக்கு கிடைத்திருக்கிறது. அது சிறிதளவோ பெரிதளவோ அதற்கு நாங்கள் நிச்சயமாக அதற்கு நன்றி கூற வேண்டும். அதே வேளையில் இனிமேலாவது இவரோ மற்ற யூடியூப் சேனல் நடத்துகின்றவர்களோ தயவு செய்து ஏழை மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், வீடியோவை எடுத்து போடுங்கள் அவர்களுடைய அனுமதியோடு. இல்லை என்றால் இன்னொரு வீடியோவில் ஒரு அம்மா வீடியோவை எடுத்து விட சொல்லி அழுது கொண்டிருக்கிறார். அந்த அழுது கொண்டிருக்கிற பொழுது அவர் நான் நான் தூரத்தில் கிட்ட வந்தால் தான் எடுத்து விட முடியும் என்று நக்கல் நளினம் போன்ற வார்த்தைகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக அந்த வகையிலே அவர்களுடைய மனம் புண்படுமாறும் மற்ற அவர்களுடைய உதவியை செய்கின்ற பொழுது அவர்களை ஒரு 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 பிச்சை எடுப்பவர்கள் போன்ற அந்த போன்று சித்தரித்ததற்கும் நிச்சயமாக கிருஷ்ணா அவர்களுடைய தவறாக இருக்கிறது. இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து உதவி செய்தவர்களுக்கும் அதனூடாக உதவி பெற செய்த இந்த கிருஷ்ணாவுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். மற்றும் இவருடைய அந்த நடந்த பிரச்சனைகள், இவர் மற்றவர்களை இழிவாக நடத்திய பிரச்சனைகளுக்கு சட்டம் தன் வேலையை செய்யும், அதிலே நாங்கள் தலையிட வேண்டாம் என்று நாங்கள் நகர்ந்து செல்ல விரும்புகின்றோம். நன்றி. Lanka four ஊடகம், இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.